Welcome to Madras I A S Academy. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாடு அரசோட முக்கியமான திட்டங்கள் தான் பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் கொடுத்திருக்காங்க. இது யார் யாருக்கு அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு. இது என்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க, அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு. இது தொடக்கம் பாத்தீங்கன்னா மதுரையில சிம்மக்கல் ஆதி மூலம் அப்படிங்கிற தொடக்கப்பள்ளியில தான் இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சோ அடுத்து ஆரம்பத்துல ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு அரசு தொடக்க பள்ளிகள்ல தான் இது தொடங்கப்படுது. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா ஆல் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா ஒன்றிய ஊராட்சி நடுநிலைப்பள்ளி திருக்குவளை நாகப்பட்டினம் மாவட்டத்துல இதை செயல்படுத்துறாங்க. நாட்டிலேயே ஒரு மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இலவச காலை உணவு வழங்கப்படுவது இதுவே முதல் முறை. சோ இதுதான் முதலமைச்சரோட காலை உணவு திட்டத்தை பேஸ் பண்ணி கொடுக்கிறது. சோ அடுத்து பாக்குறது அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்றாங்க. ஓகேவா? சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடக்க நிகழ்ச்சி எங்கன்னா புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல மாத்துறாங்க. சோ அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் முதல்ல அரசு பள்ளிகளுக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. இப்போ அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை பதினஞ்சுல இந்த திட்டத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா விரிவுபடுத்திருக்காங்க. சோ அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஸ்டார்டட் பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சோ இதுவும் பாத்தீங்கன்னா அண்ணா பிறந்த நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்கன்னா காஞ்சிபுரத்துல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த திட்டம் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு உதவித்தொகை கிடையாது, இது ஒரு உரிமை தொகை. இதுவும் நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். சோ மாதந்திரம் எவ்வளவு நம்ம கொடுப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமா கொடுக்குறாங்க. இதுல யாரெல்லாம் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மற்றும் திருநங்கைகளும் இதுல வந்து எலிஜிபிலிட்டியா வராங்க. ஆண்டுதோறும் அவங்களோட வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். நில உரிமை பாத்தீங்கன்னா பத்து ஏக்கருக்கும் குறைவான உலர் நிலம், ஐந்து ஏக்கர்ல சதுப்பு நிலம் அப்படிங்கறத அவங்க வச்சிருக்கணும். ஆண்டு வீட்டு மின் நுகர்வு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஒண்ணு இது இருக்கணும் அல்லது இது இருக்கணும். சோ அப்போ கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு என்னென்ன தகுதிகள் உங்களுக்கு இருக்கணும்னா உங்களுக்கு இருபத்தொரு வயசுக்கு மேற்பட்டு இருக்கணும், நீங்க ஒண்ணு பெண்களா இருக்கணும் அல்லது திருநங்கைகளா இருக்கணும், உங்களோட ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்குள்ளதான் இருக்கணும், நில உரிமை பாத்தீங்கன்னா பத்து ஏக்கருக்கும் குறைவா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அஞ்சு ஏக்கர் வந்து சதுப்பு நிலமா நம்ம வச்சிருக்கணும். அடுத்தது ஆண்டு வீட்டு மின் நுகர்வு எவ்வளவுதான் நம்ம யூனிட்ஸ் வந்து செலவு பண்ணணும்னா மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்ஸா நம்ம செலவு பண்ணிருக்கணும். இதுல யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா மாநில மற்றும் மாநில மற்றும் மத்திய அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள் பிஎஸ்யூஎஸ்சில இருக்கிறவங்க, அவங்களோட ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், தொழில் முறை வரி செலுத்துவோர், ஓய்வூதியம் பெறுவோர், உள்ளாட்சி அமைப்புகளோட பிரதிநிதிகள், நான்கு சக்கர வாகனங்களோட உரிமையாளர்களுக்கு தகுதியற்றவர்கள். இவங்க எல்லாருமே இதுல தகுதியற்றவர்கள். சோ யார் யாருன்னா மாநில அரசுலயோ மத்திய அரசுலயோ பொதுத்துறை நிறுவனங்களிலோ ஊழியர்களா இருக்கீங்க அப்படி இல்லைன்னா வங்கியில ஊழியரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல பணம் வராது. அடுத்து வருமான வரி செலுத்துறீங்க, தொழில் முறை வரி செலுத்துறீங்க, ஓய்வூதியம் வாங்குறீங்க, உள்ளாட்சி அமைப்புல நீங்க ஒரு பிரதிநிதியா இருக்கீங்க அப்படின்னா இதுல நீங்க எலிஜிபிலிட்டி வர மாட்டீங்க. நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கக்கூடிய உரிமையாளரா நீங்க இருந்தாலும் இதுல நீங்க எலிஜிபிலிட்டியில வரமாட்டீங்க. சோ இதுதான் கலைஞரோட மகளிர் உரிமை திட்டத்தோட ஸ்கீம்ஸ் கிரைட்டீரியா. சோ அடுத்து விடியல் பயணம் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தை பேஸ் பண்ணோம் அப்படின்னா சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே மாசம் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா மகளிர் மற்றும் திருநங்கைகள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம். நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை மலைப்பகுதிகளுக்கு இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா விரிவாக்கம் பண்ணிருக்காங்க. சோ எப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழக பட்ஜெட்ல இதை விரிவாக்கம் பண்ணிருக்கதா அறிவிச்சிருக்காங்க. சோ இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல சாரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரூப் ஒன் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் இது. ஓகேவா? சோ விடியல் பயணம்னு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொல்லி நாலு ஆப்ஷனுமே இருந்தது. இந்த டேட் கேட்டிருந்தாங்க, மே மாசம் எப்பன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ இந்த டேட் அப்படியே இருந்தது. நீங்க யாராவது வந்து செக் பண்ணி பார்க்கணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். சோ இதை எப்ப விரிவுபடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை அப்படிங்கிற மலை பகுதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழக பட்ஜெட்ல இதை கொஞ்சம் விரிவுபடுத்துறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா எங்க தொடங்கிருக்காங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சமணப்பள்ளி கிராமம் அப்படிங்கிறத இதை ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், நீரிழிவு நோயாளிகள், ரத்த அழுத்தம் மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் உபயோகமா வந்து இருக்கும். இதோட பரிசோதனை பாத்தீங்கன்னா வீடு வீடாக சென்று மக்களை பரிசோதனை செய்தல், புதிதாக பிறந்த குழந்தைகளின் பிறப்பு குறைபாடுகளை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் கூட இதுல செய்யப்படும். சோ அப்போ மக்களை தேடி மருத்துவம் எந்த வருஷம்னா ஆஹ் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. எங்க ஸ்டார்ட் பண்றாங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் சமணப்பள்ளி கிராமத்துல தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டம். இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எங்கன்னா சென்னை. சோ சர்க்கரை நோயால் ஏற்படும் பாத பாதிப்புகளை தொடக்க நிலையிலேயே கண்டுபிடிப்பது, இதன் மூலம் கால் இழப்புகளை தடுப்பது அப்படிங்கறதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். சோ இந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதுமே செயல்படுத்தப்படும். இது மக்களை தேடி மருத்துவ திட்டத்தோட ஒரு பகுதி. சோ இப்ப மேல பார்த்தோம்ல, அந்த திட்டத்தோட ஒரு பகுதி தான் இந்த பாதம் பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டம். சோ அடுத்தது தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இதுவும் டென்த் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது எங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் பார்த்தோம் அப்படின்னா தொற்றா நோய்களுக்கான சிகிச்சை. சோ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏதாவது அசிஸ்டன்ட் நீங்க கேக்குறாங்கன்னா தொற்றா நோய்கள், தொற்று நோய்களுக்கு இதுல பார்க்க மாட்டாங்க. தொழிற்சாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்கள் இதுல வந்து பயன்பெறுவாங்க. ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்வதா இந்த திட்டத்தோட இலக்கு. எவ்வளவு பேருனா ஐம்பது லட்சம். இதுல யார் வரமாட்டாங்கன்னா தொற்று நோய்கள் வரமாட்டாங்க, தொற்றா நோய் பிரிவினர் மட்டுமே தான் இதுல வருவாங்க. இது எங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல. எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் பத்தாம் தேதி இதை ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்தது புற்றுநோய் பரிசோதனை திட்டம். சோ இதை எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த திட்டம் கொடுக்கப்படுகிறது. சோ வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், ஆஹ் மார்பக புற்றுநோய், இதுங்க இவங்க எல்லாருக்குமே இங்க பரிசோதனை பண்ணுவாங்க. எங்க இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் இந்த எல்லா இடத்துலயுமே இந்த பரிசோதனை திட்டம் அமல்படுத்தப்படுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த இடங்கள்ல பரிசோதனை அப்படிங்கிறது நிகழ்த்தப்படுகிறது. சோ அப்ப புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தோட வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டு. எத்தனை வயதுக்கு மேற்பட்டவர்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவருக்கு இந்த திட்டம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல என்னென்னலாம் பாக்குறாங்கன்னா வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய். இது எங்கெங்கெல்லாம் செயல்படுத்தப்படுதுன்னா ஈரோடு, ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர்ல. அங்க எங்கெல்லாம் பாப்பாங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்துல பார்க்கலாம், அப்படின்னா மாவட்ட தலைமை மருத்துவமனையில பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகள்ல பரிசோதனை பண்ணப்படுறாங்க. நெக்ஸ்ட் மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்து. இது எங்க தொடக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில தொள்ளவளை ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களிலுமே அறுபத்தி மூன்று வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு பரிசோதனை, அதுதான் மக்களை தேடி ஆய்வகம். சோ ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம் அப்படின்னா ஆய்வகங்கள் ரொம்ப முக்கியம். சோ அந்த ஆய்வகங்களுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். நெக்ஸ்ட் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோ இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட். இது எங்க தொடங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் பதினெட்டுல தொடங்குறாங்க. எந்த இடத்துலனா செங்கல்பட்டு. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா தமிழகத்தில் சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னா மருத்துவ சேவை அப்படிங்கிறது கொடுக்கணும், ஒரு லட்சம் வரைக்கும். இத்திட்டத்தில் இருநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மற்றும் நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு தனியார் துறை மருத்துவமனைகள் உட்பட அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மருத்துவமனைகள் இவங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படின்னா செங்கல்பட்டுல ஆரம்பிச்சிருக்காங்க டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இதோட நோக்கம் தமிழகத்தில் சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் என்ன நம்ம கொடுக்கணும், மருத்துவ சேவை கொடுக்கணும். அவங்களோட செலவு ஒரு லட்சம் வரைக்கும் இருக்க பட்சத்துல. சோ இத்திட்டத்துல இருநூத்தி முப்பத்தி ஏழு அரசு மருத்துவமனைகளும் நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு தனியார் மருத்துவமனைகளும் ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மருத்துவமனைகள் அப்படிங்கிறது இன்வால்வ் ஆயிருக்கு. இதுல தமிழ்நாடு எல்லைக்குள் சாலை விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த மாநிலம் அதாவது எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த திட்டத்தில் நம்மளால என்ன பண்ணப்பட முடியும்னா பயன் பெற முடியும். நம்ம தமிழ்நாட்டுல நமக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆனா நம்ம வேற ஒரு ஸ்டேட் வேற ஒரு கண்ட்ரியாவே இருந்தாலும் இந்த ஸ்கீமை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் நூத்தி ரெண்டு. சோ இது எப்ப தொடங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பத்தொன்பது மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நூத்தி ரெண்டு அப்படிங்கிற மருத்துவ சேவை எண் மையம் தொடங்கப்பட்டுள்ளது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தான் இது என்ன பண்ணுவாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வராரு. இந்த சேவை மையத்துல எவ்வளவு ஆலோசகர் இருக்காங்கன்னா ஐம்பது பேர் இருக்காங்க. ஒரு கர்ப்பிணியை ஐந்து முறைக்கு மேல் தொடர்பு கொள்வாங்களாம். சோ அவங்களுக்கு நூறு சதவீதம் அனைவரிடமும் உடல்நலம், சிகிச்சை விவரம் இது எல்லாமே பெறப்படும். தமிழகத்தில் ஒரு லட்சம் பிரசவத்தில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்தாக உயிரிழப்பு என்ன பண்ணிருக்குன்னா குறைச்சிருக்காங்க. ஓகேவா? ஏன்னா மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே முக்கியம். சோ அப்போ அதை குறைக்கிறது அப்படிங்கிறது நமக்கு முக்கியம். அதாவது ஒரு தாய்மார் மாசமா இருக்கும் போது குழந்தை பிறக்கும் போதோ இல்ல பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க இறந்துருவாங்க இல்லையா, அது இறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கர்ப்பிணிகளை கண்காணிக்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படிங்கறது கொண்டு வராங்க. சோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல எவ்வளவு பர்சன்டேஜா இருந்திருக்குன்னா மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட்டு நாற்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்திருக்கு. அடுத்தது நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக் அப்படிங்கிற திட்டம். சோ இது எப்ப கொண்டு வந்திருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலுல கொண்டு வந்திருக்காங்க. யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. எந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா சென்னையில அடையாறுல முத்துலட்சுமி பூங்கால கொண்டு வந்திருக்காங்க. சோ இது அனைத்து மாவட்டத்திலுமே கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லா மாவட்டத்திலுமே நம்ம நடக்கலாம். தற்போது தினமும் முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி செய்வதால் ஆஹ் உள்ள இருபது நன்மைகள் பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதற்கான விழிப்புணர்வு பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த திட்டம் ரொம்பவே பேசப்பட்ட ஒரு திட்டமா இருந்தது. நடம் நடப்போம் நலம் பெறுவோம் அப்படிங்கிற திட்டம். கிட்டத்தட்ட எவ்வளவு கிலோமீட்டர் நடக்கலாம்னா அனைத்து மாவட்டங்களும் இருக்கக்கூடிய நடைபாதையில எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. அடுத்து ஆருயிர் அனைவரும் உயிர் காக்கும் அப்படிங்கிற திட்டம். சோ இந்த திட்டத்தோட நோக்கம் சோ எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆறுல ஸ்டார்ட் பண்றாங்க. இது எங்க தொடங்குறாங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய தலைமை செயலகத்துல தொடங்குறாங்க. இதோட நோக்கம் தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சி சிபிஆர் கார்டியோனரி ரிசசிட்டேஷன் பயிற்சி. சோ இது பாத்தீங்க அப்படின்னா இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை மூலமா இது செயல்படுத்தப்படுகிறது. நாற்பத்தி இரண்டாயிரம் மருத்துவர்கள் மூலம் சிபிஆர் பயிற்சிகள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இதுல என்ன பண்ணப்படுதுன்னா பயிற்சி அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. சோ அப்ப ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டம் எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஆறுல. இது தொடங்கிய இடம் தலைமைச் செயலகம் சென்னையில. இதோட நோக்கம் தமிழகத்தில் அனைவருக்கும் அடிப்படை உயிர்காக்கும் பயிற்சியான சிபிஆர் வழங்குவதுதான். இதோட அமைப்பு இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் மருத்துவர்கள் மூலமாக இதுல பயிற்சி வந்து இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அடுத்தது நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழுல தொடக்கம். சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. தமிழகத்தில் அனைத்து மருத்துவ மையங்களிலும் மனநல ஆலோசனை அப்படிங்கறத அமைக்கிறாங்க. இவங்களோட உதவி மைய எண் ஒன்னு நாலு நாலு ஒன்னு ஆறு. மன அழுத்தத்திற்கு ஆளானவர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இத்திட்டம் ஆரம்ப சுகாதார நிலையம், முதல் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை அது வரைக்கும் இது என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. சோ அப்போ நட்புடன் உங்களோட மனநல சேவை, இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லலாம். அவங்க உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை வந்து கொடுப்பாங்க. சோ அந்த திட்டம் தான் நட்புடன் உங்களோட மனநல சேவை திட்டம். அடுத்தது மனம் அப்படிங்கிற திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்றாங்க. இதோட தொடக்கம் பாத்தீங்க அப்படின்னா சென்னையில கீழ்பாக்கம் அரசு மனநல காப்பகத்துல தொடங்குறாங்க. மாணவர்களின் நலனை மேம்படுத்த இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக அரசு மருத்துவ கல்லூரிகளில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஆறு அரசு மருத்துவ கல்லூரிகளும் மனநல நல நலத்தரவு மன்றங்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட தொலைபேசி எண்ணும் ஒன்னு நாலு நாலு ஒன்னு ஆறு. சோ இந்த மனம் திட்டம் பாத்தீங்க அப்படின்னா மெயின் நோக்கத்தோட மாணவர்களோட நலனுக்காக இது என்ன பண்றாங்கன்னா ஏற்படுத்துறாங்க. சோ அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கிறது அதுக்காக இது ஏற்படுத்தப்படுது. அடுத்தது வீரா மீட்பு வாகனம். சோ இது எப்ப கொண்டு வராங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் எட்டுல கொண்டு வராங்க. வீரா அப்படின்னா vehicle for extrication in emergency rescue and accident கொடுத்திருக்காங்க. அவசர கால மீட்பு மற்றும் விபத்துகளிலிருந்து மீட்கும் வாகனம் தான் இதோட பேரு. சாலை விபத்தில் சிக்கியவர்களை விபத்துக்குள்ளான வாகனங்களில் இருந்து அவங்கள உடனே மீட்கணும். அது மட்டும் இல்லாம சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையால் இது என்ன பண்ணப்படுதுன்னா செயல்படுத்தப்படுகிறது. சோ இதுதான் இந்த வீரா மீட்பு வாகனம். புதுமை பெண் திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா சோ புதுமை பெண்கள் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த திட்டத்தோட பேர் பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுது. அந்த திட்டம் என்னவா மாற்றப்படுதுன்னா புதுமை பெண் திட்டமாக மாற்றப்படுகிறது. அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டு பயின்று வரும் உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணப்படுதுன்னா வழங்கப்படுகிறது. இந்த திட்டமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி பயின்ற மாணவிகளுக்கும் இது என்ன செய்யப்பட்டிருக்குன்னா விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அப்ப இது எப்ப கொண்டு வராங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அது எப்பவா மாறுது? அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மாறுது. இது யாரோட பேர்ல குடுக்குறாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரோட பேர்ல குடுக்குறாங்க. தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டம் இதை எப்ப தொடங்குறாங்கன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பது அன்னைக்கு தொடங்குறாங்க. எங்க தொடங்குறாங்கன்னா கோவை அரசு கல்லூரியில தொடங்குறாங்க. இதோட நோக்கம் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டு வரைக்கும் படித்து உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம். இது யாருக்கு மட்டும் தான் எலிஜிபிள்னா மாணவர்களுக்கு. இது யாருக்கு மட்டும் தான் எலிஜிபிள்னா மாணவிகளுக்கு மட்டும்தான்.
எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. இந்த மிளிரும் பள்ளியோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா பள்ளியை நீங்க தூய்மையா வச்சுக்கணும், அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இது எப்ப கொண்டு வராங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அஞ்சாம் தேதி கொண்டு வராங்க. அடுத்தது குட்டி காவலர் அப்படிங்கிற திட்டம். சோ இந்த திட்டம் எப்ப கொண்டு வராங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் பன்னிரெண்டு. இதோட தொடக்கம் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து முதல்வர் தொடங்கினார். இதோட நோக்கம் பாத்தீங்க அப்படின்னா பள்ளி குழந்தைகளை சாலை பாதுகாப்பின் தூதுவர்களாக மாற்றுவது. இளம் பள்ளி குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பாடத்திட்டத்தின் மூலமாக சாலை பாதுகாப்பு குறித்து கற்பிப்பது. மூன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான சாலை பாதுகாப்பு குறித்த மாணவர் பயிற்சி கையேடும் வழங்கப்படும். ஆசிரியர்களுக்கான வழிகாட்டி புத்தகத்தையும் முதல்வர் என்ன பண்றாருன்னா வெளியிடுறார். சோ அப்ப குட்டி காவலர் திட்டம் பாத்தீங்கன்னா மூன்று முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சாலை பாதுகாப்பு குறித்த பயிற்சி கையேடு தான் இந்த குட்டி காவலர் அப்படிங்கிற திட்டம். இது யார் தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னா சென்னை தலைமை செயலகத்துல முதல்வர் தொடங்கி வைக்கிறாரு. எந்த வருஷம்னா twelve October two thousand twenty டூல. அடுத்தது எஸ்ஐஆர்பிஏ அப்படிங்கிற திட்டம். இது எப்ப தொடங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா fourteen September two thousand twenty two. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா students in responsible police initiative, பொறுப்புள்ள காவல் முயற்சிகளில் மாணவர்கள் அப்படிங்கறதான் இந்த எஸ்ஐஆர்பிஐ அப்படிங்கிற திட்டம். இதோட நோக்கம் பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கிடையே ஒழுக்கம், விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் அப்படிங்கறதான். இத்திட்டம் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கானது. சோ நூறு பள்ளிகளில் இருந்து ஐயாயிரம் மாணவர்கள் இது மூலமா என்ன செய்யப்படுறாங்கன்னா தேர்வு செய்யப்படுகிறார்கள். அப்ப எஸ்ஐஆர்பிஐ திட்டம்னா students in responsible police initiatives அப்படிங்கிறது. இதோட அடிப்படை நோக்கம் எந்த மாணவர்களை கவர் பண்ணுதுன்னா எட்டாம் வகுப்பு மாணவர்களை நூறு பள்ளியில இருந்து ஐயாயிரம் மாணவர்களை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுவும் எந்த ஸ்கூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள். அடுத்தது விழுதுகள் அப்படிங்கிற திட்டம். இதான் நீங்களே பார்த்திருப்பீங்க ப்ரீவியஸ்ல கேட்கிற கொஸ்டின்ஸ். சோ விழுதுகள் அப்படிங்கிற திட்டம் பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோட தொடக்கம் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்துல இதை தொடங்குறாங்க. அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளுக்கு உதவிகள். நீங்க ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறீங்க, இன்னைக்கு நீங்க ஒரு பெரிய செக்டார்ல இருக்கீங்க அப்படின்னா உங்க ஸ்கூலுக்கு நீங்க போய் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஒண்ணு அவங்களோட பினான்சியலா பாத்துக்கிறது, இல்ல ஸ்கூலுக்கு போர்டு வாங்கி கொடுக்கறது, இல்ல ஏதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்களே முன் வந்து பண்றதா விழுதுகள் அப்படிங்கிற ஒரு திட்டம். சோ அடுத்தது நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம். சோ இது எப்ப கொண்டு வராங்கன்னா nineteen December two thousand twenty டூல கொண்டு வராங்க. இந்த திட்டத்தோட வேறு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வேறு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டம் அப்படிங்கிறது. இதோட தலைவர் வேணு சீனிவாசன், டிவிஎஸ் மோட்டாரோட சேர்மன். சோ இதோட தூதுவர் பாத்தீங்கன்னா grand master Viswanath Anand. So நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஸ்வநாத் ஆனந்த் யாருன்னு சொல்லிட்டு. சோ செஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவுக்காக கிராண்ட் மாஸ்டர் நைன்டீன் எயிட்டி எயிட்ல வாங்கியிருப்பார். அவர் தான் விஸ்வநாத் ஆனந்த் அப்படிங்கிறவரு. சோ இதுதான் இவர் தான் இதோட தூதுவர். இதோட நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அரசு பள்ளிகளை மேம்படுத்த பல்வேறு மக்களின் உதவி முதல் கட்டமாக முதல்வர் ஸ்டாலின் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் இதுக்காக என்ன கொடுத்திருக்காருன்னா கொடுத்திருக்காரு. சோ நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷனோட வேறு பெயர் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டம். சோ இதோட தலைவர் வேணு சீனிவாசன், இதோட தூதுவர் விஸ்வநாத் ஆனந்த். இதோட நோக்கம் அரசு பள்ளிகளை மேம்படுத்துதல். இதுக்கு முதல் கட்டமாக ஸ்டாலின் அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொன்பது டிசம்பர்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்தது நான் முதல்வன் ஒலிம்பியாட் அப்படிங்கிற திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா twenty February February two thousand twenty ஃபோர்ல ஸ்டார்ட் பண்றாங்க. இதோட தொடக்க விழா சென்னையில இருக்கக்கூடிய லேடி வெலிங்டன் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஸ்டார்ட் பண்றாங்க. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு டேப்லெட் கையடக்க கணினி வாயிலாக நடைபெறும். சோ வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அப்படிங்கறது என்ன பண்றாங்கன்னா வழங்குறாங்க. சோ நான் முதல்வன் ஒலிம்பியாட் அப்படிங்கிற திட்டம் எங்க தொடங்கினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை லேடி வெலிங்டன் அரசு பெண்கள் பள்ளியில தொடங்குறாங்க. சோ ஆறால இருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு டேப்லெட்டான கையடக்க கணினி மூலமாக இது நடைபெறும். சோ அதுல வெற்றி பெறும் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அப்படிங்கிறது வழங்குறாங்க. அடுத்தது திறனறி தேர்வு அப்படிங்கிற திட்டம். சோ இந்த திட்டம் எப்ப ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் அஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க. இது தொடக்க நிகழ்ச்சி எங்கன்னா ஐஐடி மெட்ராஸ்ல நடக்குது. இதில் பத்தாம் வகுப்பு பயிலும் ஆயிரம் மாணவ மாணவிகள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். சென்னை ஐஐடி போன்ற முன்னணி கல்வி நிறுவனங்கள் மூலம் உயர்கல்விக்கு வழிகாட்டப்படும். சோ இந்த திறனறிவு தேர்வு எக்ஸாம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா ஐஐடிலையும் நம்மளோட தமிழ் மாணவர்கள் அதிகமா படிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பத்தாம் வகுப்பு பயிலக்கூடிய ஆயிரம் மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து சென்னை ஐஐடியில என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அடுத்தது அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நிறைவு செய்தவுடன் அவர்கள் பட்டப்படிப்பு மேற்கொள்ளும் வரைக்கும் எவ்வளவு கொடுக்கிறாங்க அப்படின்னா மாதம் ரூபாய் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. அனைவருக்கும் ஐஐடிஎம் அப்படின்னா ஐஐடி பள்ளி கல்வித்துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடக்குது. ஊரக பகுதிகளில் கல்வி பயிலும் ஒரு லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை மின்னணு அறிவியலுடன் இணைக்கும் முயற்சி தான் இந்த அனைவருக்கும் ஐஐடிஎம் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் அரசு பள்ளி மாணவர்களை நாட்டின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் பயில தயார்படுத்துதல் தான் இதோட நோக்கமே. சென்னை ஐஐடி வாயிலாக இருநூத்தி ஐம்பது அரசு மேல்நிலை பள்ளிகளை சேர்ந்த ஐநூறு அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. சோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அரசு பள்ளி மாணவர்களை நாட்டின் முன்னணி கல்வி நிறுவனங்களில் படிக்க வைக்கிறதா. சோ அந்த ஐஐடி படிச்சோம்ல அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த ஐஐடிஎம்மும் கூட. மணற்கேணி அப்படிங்கிற செயலி, இது ரொம்ப ஒரு நல்ல செயலி. TNPSC படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே இது என்ன ஆகும் அப்படின்னா யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கும். ஸோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்றாங்க. இதோட தொடக்க நிகழ்ச்சி பாத்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் சீலையூரில் உள்ள தாம்பரம் பெருநகராட்சியான மேல்நிலை பள்ளியில ஸ்டார்ட் பண்றாங்க. ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்காக அனைத்து பாடங்களையும் காணொலி வாயிலாக வழங்குதல். சோ இந்த மணற்கேணி அப்படிங்கிற ஆப்பை நீங்க உங்களோட போன்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒன்னால இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் டீச்சர்ஸ் வந்து வீடியோவாவே கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அதை நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், TNPSC படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹீட் தெரியல, சவுண்ட் தெரியல, லைட் தெரியல, அதெல்லாம் எப்படி படிக்கணும்னே தெரியல அப்படின்னு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மணற்கேணி அப்படிங்கிற செயலியை யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நான் எங்களால ஒரு அகாடமி போயிட்டு படிக்க முடியல, ரொம்ப காஸ்டா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணீங்கன்னா எங்களை மாதிரியான டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதுல உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு இன்னமும் எளிமையாவே புரியும். அடுத்தது மகிழ் கணிதம் அப்படிங்கிற திட்டம். சோ இந்த மகிழ் கணிதம் அப்படிங்கிற திட்டம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதிமூணுல ஸ்டார்ட் பண்றாங்க. அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு எளிய முறையில் கணித பாடத்தை கற்பித்தல் அப்படிங்கிறதான் இந்த மகிழ் கணிதம் அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம். சோ இதுல ஆசிரியர்களுக்கும் என்ன பண்ணப்படுதுன்னா பயிற்சிகள் அப்படிங்கிறது வழங்கப்படும். பள்ளி ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வீதம் தொண்ணூத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பள்ளிகளுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வழங்கியிருக்காங்க. சோ அப்ப மகிழ் கணிதம் அப்படிங்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. எந்தெந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக இது கொண்டு வரப்படுகிறது. சோ எதுக்காகனா கணித பாடத்தை கற்பித்தல், ஆசிரியர்களுக்கும் இது என்ன கொடுக்குறாங்கன்னா பயிற்சிகள் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அடுத்தது வானவில் மன்றம் அப்படிங்கிற திட்டம். சோ இந்த வானவில் மன்றம்னு பாத்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் ஆகுது. இதோட தொடக்க நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா திருச்சி காட்டூர் பாப்பா குறிச்சி அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதோட நோக்கம் பாத்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டு பயிலும் மாணவர்களின் அறிவியல் கணிதம் ஆர்வத்தை தூண்டுதல். சோ ஃபர்ஸ்ட் மகிழ் கணிதம் அப்படின்னா வெறும் கணிதத்தை மட்டும் தூண்டுதல். வானவில் மன்றம் அப்படின்னா அறிவியல் மற்றும் கணிதத்தை என்ன பண்றதுன்னா அவங்களை நல்லா படிக்க வைக்கிறது. So science, technology, engineering and mathematics STEM ஆர்வத்தை தூண்டுதல் அப்படிங்கறதான் இதோட முக்கியமான கான்செப்ட். சோ முழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். சோ அப்ப வானவில் மன்ற திட்டத்தோட தீம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் அப்படிங்கறதான் இதோட கான்செப்ட். அடுத்தது இல்லம் தேடி கல்வி திட்டம். சோ கொரோனா பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய சேனல்ஸ்ல வந்து நமக்கு கிளாஸஸ்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. அதுதான் இல்லம் தேடி கல்வி திட்டம். சோ இது எப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் இருபத்தி ஏழுல கொண்டு வராங்க. இதோட தொடக்க நிகழ்ச்சி எங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் முதலியார் குப்பத்துல ஸ்டார்ட் பண்றாங்க. இதோட நோக்கம் பாத்தீங்கன்னா கொரோனா மூலம் ஏற்பட்ட பள்ளி மாணவர்களின் கற்றல் இடைவெளியை சரி செய்தல். இப்ப ஸ்கூல் லீவ் விட்டுட்டா நம்ம படிக்க மாட்டோம். சோ அந்த கற்றல் இடைவெளியை சரி செய்வதற்காகவே இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. சோ தன்னார்வலர்களை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. வகுப்புகள் தினமும் மாலை ஐந்து மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். சோ வாலண்டியர்ஸ் யாரெல்லாம் கிளாஸ் எடுக்க வந்து விருப்பமா இருக்காங்களோ அவங்கள வச்சு இந்த திட்டம் வந்து ரன் பண்றாங்க. சோ வகுப்புகள் பாத்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஃபைவ் டு செவன் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டம்.
ஆக்சுவலி இப்போ இருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட எல்லா ஸ்கீம்ஸ்மே கேட்கறாங்க. அப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா இயர் கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும், அதோட நோக்கம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சோ நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒண்ணுல கொண்டு வராங்க. இதோட தொடக்க நிகழ்ச்சி சென்னையில கலைவாணர் அரங்கத்துல நடக்குது. இதோட நோக்கம் பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்துறது தான் இதோட நோக்கம். சோ வயது பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த திட்டத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இளையா செயற்கை நுண்ணறிவு சார் சாட்பாட். இளையா செயற்கை நுண்ணறிவு சார் சாட்பாட்ங்கிறது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நான் முதல்வன் இணையதளத்தில் தொடங்கி வைப்பதுதான் இந்த சாட்பாட். சோ வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு தொடர்பான தகவல்களை நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இளையா செயற்கை நுண்ணறிவு சாட்பாட்ல யூஸ் பண்ணிக்கலாம். கல்லூரி கனவு. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே தான் இந்த கல்லூரி கனவு அப்படிங்கறது செயல்படுத்தப்படுகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான உயர்கல்விக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி தான் இந்த கல்லூரி கனவு. சோ இப்ப நான் முதல்வன்ல பாத்தீங்க அப்படின்னா UPSC, TNPSC சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்றாங்க. சோ அந்த மாதிரி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களோட கனவை நனவாக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் கல்லூரி கனவு. இது எது கீழே வருதுன்னா நான் முதல்வன் ஸ்கீமு கீழே தான் இந்த திட்டம் அப்படிங்கிறது வருது. அடுத்து எண்ணும் எழுத்தும் கற்றல் அப்படிங்கிற திட்டம். சோ இது எப்ப ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதோட தொடக்க நிகழ்ச்சி எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில. அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரை, அதாவது எட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் அடிப்படை கணித திறனுடனும் பிழையின்றி எழுத படிப்பதை உறுதி செய்வதற்காக தான் இந்த எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற திட்டம் கொண்டு வராங்க. அதாவது ஒரு லெட்டரை, ஒரு வேர்டை நம்ம பிழை இல்லாம எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாம கணிதமும் இதுல என்னன்னா இம்பார்ட்டன்டா கொடுத்திருக்காங்க. இதோட இலக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் மாணவர்களோட அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை பெறுதல் அப்படிங்கறதான். சோ அப்ப எண்ணும் எழுத்தும் கற்றல் எப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வராங்க. இதோட நோக்கமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே மாணவர்கள் அனைவரும் அடிப்படையான எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கறதான் இதோட அடிப்படையான நோக்கம். அடுத்தது சோ நான் முதல்வன் உயர்வுக்கு படி அப்படிங்கிற திட்டம் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிந்த பின் இடைநிறுத்தம் செய்யும் மாணவர்களை கண்டறிந்து அவர்களை உயர்கல்வி யூஜி படிக்க வைக்கிறது. சோ அதுதான் இந்த நான் முதல்வன் உயர்வுக்கு படி அப்படிங்கிற திட்டம். அடுத்தது UPSC ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் பட்ஜெட்ல தான் இதை அறிவிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் UPSC ஆர்வலர்கள் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அவர் ஒவ்வொருக்கும் பத்து மாதங்களுக்கு மாதம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படிங்கிறது என்ன பண்ணப்படுதுன்னா வழங்கப்படுகிறது. சோ அவர்கள் ஒவ்வொருக்கும் பத்து மாதங்களுக்கு மாதம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படிங்கிறது என்ன பண்ணப்படுதுன்னா வழங்கப்படுகிறது. சோ இதுல அவங்க எப்படி தேர்வு செய்யப்படுவாங்கன்னா இவங்க அந்த பிரிலிமினரி எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அதுல அவங்க பக்காவா கிளியர் பண்ணாங்க அப்படின்னா கரெக்டா ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் UPSC ஆர்வலர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்.
அடுத்தது பள்ளி இல்ல நூலகம் அப்படிங்கிற திட்டம். இது எப்ப கொண்டு வராங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசம் நான்கு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் பள்ளி நூலகங்களிலிருந்து புத்தகங்களை வீட்டுக்கு எடுத்து சென்று படிக்கலாம். சோ நம்ம வந்து லைப்ரரியில இருந்து புக் எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு படிக்கலாம் அப்படிங்கிற திட்டம் தான் இந்த பள்ளி இல்ல நூலகம் அப்படிங்கிற திட்டம். காலேஜஸ் நம்ம படிப்போம். இப்ப ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்மே இதை என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை மாநகராட்சி கல்வித்துறையின் கீழ் இருநூத்தி எண்பத்தொரு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றனர். இப்பள்ளிகள் நூலகங்களில் நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மாணவர்களின் பயன்பாட்டுக்காக வச்சிருக்கதா இந்த பள்ளி இல்ல நூலக திட்டத்துல சொல்லியிருக்காங்க.